தாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரம் தேவம் தத்தாத்ரேயம் மகம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து சனி பெயர்ச்சி நடக்கப் போகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு எத்தகையான யோக நிலைகள் இந்த சனி பயிற்சி மூலமாக ஏற்பட போகிறது? எந்த ஒரு பயிற்சி மாறினாலும் நம்ம உடனடியாக எதிர்பார்க்கக்கூடியது, இந்த ஒரு பயிற்சியிலாவது நமக்கு ஒரு விசேஷமான முன்னேற்றம் ஏற்படாதா, இந்த ஒரு பயிற்சியிலாவது நமக்கு ஒரு எதிர்பாராத தனயோகம் கிடைக்காதா, அல்லது வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அல்லது பல மனசுல ஏராளமான எதிர்பார்ப்புகளோடு நம்ம காத்து கொண்டே இருப்போம், அந்த எதிர்ப்புகளாவது நமக்கு நிச்சயமாக நடக்காதான்ற எல்லா விதமான தன்னம்பிக்கையோடு தான் நம்ம செயல்படுவோம். பட் ஜாதகங்களும் நம்மளுடைய கர்ம பலன்கள் அடிப்படையில், ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையில் சில மாற்றங்கள் நாம் எதிர்பார்க்கும் போது எதிர்பார்க்கிற மாதிரி கிடைக்கிறது இல்லை. அதுதான் கவலையான விஷயம். ஆக துலாம் ராசி அன்பர்களை நாம் எடுத்துக்கொண்டால் கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக பயங்கரமாக சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். காரணம் என்றால் துலாம் ராசிக்கு வந்து நாலாம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு சுகஸ்தானத்தில் வலிமையாக இருந்தாலும் கூட நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு துலாம் லக்ன லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு யோகக்காரன் சனி பகவான் தான் இருந்தாலும் சனி பகவான் நாளில் வரும்போது நமக்கு எதிர்பாராத பல நன்மைகள் நடந்தாலும் நம்ம எதிர்பார்த்தது அளவில் கிடைக்கவில்லை என்றது தான் நிதர்சனமான உண்மை. காரணம், குரு பகவான் வந்து அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கிறது ராசி கடந்த ஒரு வருஷமாக. குரு பகவான் வந்து துலாம் ராசிக்கு மறைந்திருக்கிறது என்பதை நன்ம நல் நல்லதாக நிறைய பேர் சொன்னாலும் துலாம் ராசி துலாம் லக்னத்தை பொறுத்தவரை குரு வந்து வலிமையாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுடைய தொழில்ஸ்தானத்தில் உச்சாதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். ஆக ஒரு தொழிலில் வந்து ஒரு சிறப்பு அடைய வேண்டும் என்றால் உங்களுக்கு பத்து கூடையவனும் பலமாக இருக்க வேண்டும், அல்லது உங்களுடைய உச்சஸ்தானம் பெற்ற ராசிநாதன் வந்து பலமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஜ அதாவது உங்களுடைய ராசிக்கு வந்து அவர் மூணு ஆறு கூடிய பாவியாக வந்தாலும் கூட பிரபலங்களை ஜாதகம் நம்ம பார்க்கும்போது குரு குரு வந்து பலமை வந்து இழக்கக்கூடாது. குரு பலமாக இருந்த பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத மிகப்பெரிய செல்வளங்களை எளிதாக அடையிறதுக்கு உண்டாகின ஒரு சுலபமான வழி வந்து குரு பகவான் தருவார். காரணம், நவக்கிரகங்கள் அவர் வலிமையான முழுச்சுபர் அல்லவா? ஆக அவருடைய வலிமை என்பது துலாம் ராசி நம்மளுக்கு எப்பவுமே பிரதானமாக தேவைப்படுகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது கோச்சார ரீதியாக குரு பகவான் அஷ்டமத்தில் இருக்கும்போது பணத்தட்டுப்பாடு பயங்கரமாக வந்திருக்கிறது. ஏராளமான பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. பணத்தை விஷயத்தில் எதிர்பார்த்தாத வகையில் பல தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாக்ஸ்தானாதிபதி வந்து உங்களுக்கு விருச்சிகத்தில் இருக்கின்ற கு செவ்வாயினால் இருக்கிறதுனால, விருச்சிகம் என்பது வீடு, அதாவது விஷத்துக்கு சேர்ந்த வீடாக இருக்கிறதுனால நீங்கள் நல்லதே சொன்னாலும் கூட அது வேறே விதமாக மாறி உங்களுக்கு குழப்பங்களை தான் உருவாக்கிறதுன்றது தான் பொருள். காரணம் என்றால் ஸ்கார்பியோ சைனில் வந்து உங்களுக்கு குருநாதர் அதாவது வந்து செவ்வாய் வந்து வாக்ஸ்தானாதிபதியாக வர்றதுனால நீங்கள் சூடான வார்த்தைகளை பேசலைன்னாலும் கூட உங்களுடைய வார்த்தைகள் தப்பாக புரிந்து கொண்டு உங்களுக்கு வேதனைப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் என்பதை குடும்பத்திலாகட்டும், வெளியாகட்டும், வட்டாரத்தில், அண்ணன் தம்பி வர்க்கத்தில் எல்லா வகையிலும் ஏற்பட்டிருக்குது என்பது கண்கூடான ஒரு உண்மை. அது மாற்று கருத்து இல்லை. அது போலவே மூணு ஆறு கூடையவனா குரு பகவான் வர்றதுனால, அவர் அஷ்டமத்தில் மறைஞ்சதுனால நம்ம நல்லதே செஞ்சாலும், நம்ம பணமே கொடுத்தாலும், நம்ம எவ்வளோதான் வாரி வழங்கினாலும் நமக்கு ஒரு நல்ல பேருன்றது கிடைக்கலன்றது உறுதியான உண்மை. இந்த மாதிரி பல பிரச்சனை பல கேள்விகளோட உங்களுடைய காலம் வந்து கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக பயங்கரமான கசப்பான ஒரு சூழ்நிலை தான் நகர்ந்திருக்கிறதுன்றது தான் உண்மை. ஏன்னா நிறைய பேர் கோச்சார ரீதியாக சொல்லும் போது உங்களுக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஓகே இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம நிறைய பேருக்கு வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா நடைமுறையில் எண்பது சதவீதம் பேருக்கு வந்து நிச்சயமாக நல்லது நடக்காது. இது ஏன் நல்லது நடக்காதுன்னு இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நிறைய பேர் இது வச்சு தான் ஜோதிடத்தில் வந்து நம்பிக்கை இல்லையா அப்படி இல்லையா இப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நட்சத்திரங்களை வாங்கிய விகிது விகிதசாரம் கொண்டு, தசாபுக்திகளின் நடப்புகள் கொண்டு, ஜாதகத்தில் உள்ள யோக பலங்கள் கொண்டு, ஜாதகங்கள் இருக்கின்ற கிரகங்களுடைய சக்தியை கொண்டு தான் உங்கள் ஜாதகம் வந்து யோக பலன்கள் கொடுக்கறது என்பதை நம்ம மறக்க முடியாது. ஏன்னா ஒம்பது புத்திகள் இருந்தாலும் கூட ஒரு தசா நடப்பில் வந்து ஒம்பது புத்திகள் வந்து ராஜயோக புத்திகள் அல்ல, அவயோக புக்திகளாகவும் அல்லது ராஜயோக புக்திகளாகவும் செயல்படுறது காரணத்தினால எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்த்த விதத்தில் பலன் தராது. எதிர்பாராத நேரத்தில் வந்து நீங்கள் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு வந்து யோகங்கள் அள்ளி கொடுக்கும். அப்போ தான் நம்ம நிறைய பேர்னு பார்க்கும்போது திடீர்னு நம்ம கண்ணு முன்னே ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க, திடீர்னு ஒரு அமைச்சராவாங்க, இல்லை ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு தொழிலில் கிளிக் ஆகிடும், இல்லை ஏதோ திடீர்னு வெளிநாட்டுக்கு போவாங்க, அங்கே ஏதோ ஒரு தொழில் கிளிக் ஆகி நிறைய சம்பாதிப்பாங்க. இந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னே நிறைய அதிசயங்கள் நட நடக்கிறதுக்கு காரணம் அவங்க அவங்க ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்ற அமைப்புகள் தான். ஆக இப்போ குரு வந்து சனி பகவான் வந்து நமக்கு ரெண்டரை ஆண்டு காலம் வந்து தீர்மானிக்கக்கூடியவர். அதனால தான் சனி பகவான் உங்கள் ராசிக்கு யோகக்காரக்கனாக இருக்கிறதுனால ஏற்கனவே சனி பகவான் வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துக்கு வந்து ஐந்தாம் பாவத்தில் நின்று பயங்கரமான தொந்தரவுகளை கொடுத்தாலும் கூட நமக்கு வந்து ஏன்னா கும்பத்தில் இருந்திருக்கிறது, உங்கள் ராசிக்கு வந்து நாலு ஐந்து கூடவனாக யோகாரக்கனாக சனி பகவான் வந்தாலும் கூட சனி பகவான் நமக்கு மிகுந்த ஒரு நன்மை ஐந்தாம் வீட்டில் எதிர்பார்க்க விதத்தில் கொடுக்கவில்லை. காரணம் என்றால் நம்ம நினைச்ச ரீதியில் தொழில் நடக்கவில்லை, பிள்ளைகள் வழியும் பல பிரச்சனைகள் நம்ம சந்திச்சிருக்கிறோம். நம்மளுடைய மைண்ட் செட்டு வந்து நம்ம நினைச்சிப்பது நடக்கவில்லை என்றது உறுதியான உண்மை. இப்போ துலாம் ராசி நம்மள குரு பகவான் ஆறாம் வீட்டுக்கு வருகிறார். இது மிகப்பெரிய வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். ஏன்னா நாலு ஐந்து கூடியவன் ஐந்துல ஆறுல போய் மறைகிறாரு. ஸோ சனி பகவானுக்கு ஆறு உகந்த இடமா இருக்கிறதுனால தான் மிகப்பெரிய ரெண்டரை ஆண்டுகால எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் துலாம் ராசி நம்மளுக்கு. ஐந்தில் இருக்கும்போது பல வகைகளில் நமக்கு பணம் வந்தாலும் ஏதோ ஒரு வகத்தில் போய் நம்ம வந்து ஏதோ ஒரு இது அகலக்கால் வச்சு பல பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உருவாக்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகள் ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு சாதகமாக அமையவில்லை, பாதகமாக தான் அமைந்து விட்டது என்பது உறுதியான உண்மை. அந்த வகையில் இருக்கும்போது நமக்கு தந்தை வழியாக எதிர்பாராத கசப்பான அனுபவங்களை, தாய் வழியாக நமக்கு எவ்வளோ நல்லது செஞ்சாலும் நல்ல பேர் கிடைக்காத நிலை. அது போலவே உடன்பிறப்புகளில் பயங்கரமான ஒரு மன குழப்பம், அதுபோல் முயற்சிகளில் தோல்வி தோய்வு, அதுபோல் வண்டி வாகனங்களால் விபத்து, சம்பந்தமில்லாத பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள், மனை தோஷம், மனை கட்ட முடியல, இல்லை மனை இழந்தக்கூடிய சூழ்நிலைகள், பிள்ளைகள் வழியே சம்பந்தமில்லாத ஒரு கேவலம் கெட்ட பேர், கடன் தொல்லை அல்லது எதிரிகள் மூலமாக சம்மந்தம் இல்லாத பல பிரச்சனைகள், குடும்பத்தில் எது பேசினாலும் வம்பு வழக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், தொந்தர, உடல் ரீதியான வா பாதிப்புகள், பூர்வார்ஜித சொத்துல அல்லது பூர்வீக சொத்துல பயங்கரமான குழப்பங்கள், தொழிலில் ஒரு நாள் நல்லா இருந்து ஒரு நாள் நல்ல தேய்பிறை வளர்ப்பிறை போல தொழிலில் பயங்கரமான பிரச்சனைகள், அப்படி மீறி வந்தாலும் கூட நம்ம முன்னேற்றத்துக்கு போக முடியாத ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்குது. அதுபோலவே நம்ம பெரிய இடங்களில் நமக்கு நல்ல பேர் இருந்திருந்தும் கூட இந்த நேரத்தில் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இது காரணமே அதுதான். ஆக நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், எந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம வந்து இனி இந்த ரெண்டரை ஆண்டு காலம் எப்படி இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து துலாம் லக்னத்துக்கு யோகாதிபதி, துலாம் ராசிக்கு யோகாதிபதினு நம்ம சொல்கிறோம். யோகம் செயல்படக்கூடிய நேரம் உண்மையாக இருக்கிறதான்னு இந்த எதிர்வரும் ரெண்டரை ஆண்டு காலம் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறது. காரணம், ராசிக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வருகிறார். மா மே மாதத்துக்கு மேலே ரெண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல வலிமையான இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். ஆறாம் இடத்துல வலிமையான இடத்துல உட்காரும் போது மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு அள்ளித் தருவார் என்றது உறுதியான உண்மையான அவருக்கு ஸ்தான பலம் அதிகம். மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது ஜாதகத்தில் பல வழிகளில் வந்து ஐஸ்வர்யத்தை உறுதியாக அள்ளித் தருவார் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக நாம் அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் எதிர்வரும் காலகட்டங்களில் மிகப்பெரிய நன்மை நமக்கு செய்ய போகிறார். ஆக மார்ச் இருபத்தொம்போது மு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்கின்ற காலம் பொற்காலமாக உங்களுக்கு மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் சமீப இப்போ நம்ம வீடியோ பேசுகின்ற டைமில் வந்து சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறது, குரு பகவான் வக்கரத்தில் இருக்கிறாரு. இந்த ரெண்டு சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டு இருக்கிறது என்பது உறுதியான உண்மை. ஆக புத்தாண்டு பிறந்ததுலேருந்து உங்களுக்கு பல விசேஷமான நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து எதிர்வரும் ரெண்டரை ஆண்டுகள் சிறப்பான யோகத்தை அள்ளித்தரும். எந்த வகையில் என்றால் தொழிலில் மிகப்பெரிய ஒரு உயர்வான நிலை எட்டும், எதிர்பாராத தனயோகம், பெரியவங்களை விஐபி மூலமாக நட்பு, பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு பதவி யோகங்கள், உத்தியோகத்தில் உயிர்வினை, தொட்டது போகிற சிறப்பாகக்கூடிய நிலை, அதிருஷ்ட வாய்ப்புகள், அதிருஷ்ட அதிருஷ்டம் கதவு தட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும், அண்ணன் தம்பிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், வெளிநாடு சஞ்சாரம், வெளிநாட்டிலேருந்து வருமானத்துக்கு உண்டாகின வழிகள், தொழிலில் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாத ஏற்றத்தக்கூடிய ஒரே ஒரு சூழ்நிலை, பல மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படுத்தும். காரணம் என்றால் சனி பகவானை பொறுத்தவரை இது உங்களுக்கு யோகம் என்பது இருக்கிறது. யோகாரக்கணம் மறையக்கூடாது. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் கூட யோகாரணம் மறைந்து விட்டால் குரு பகவான் வந்து வலியில் வலுவை இழந்த நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வரும். ஆக நல்ல வலிமையான நிலையில் குரு பகவான் இருந்தாலும் தொடர்ந்து வரக்கூடிய தசாபக்திகளுக்கு மிகுந்த யோகத்தை அள்ளித்தரும் என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆக துலாம் ராசியில் சித்திரையில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயினோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து ராசிக்கு ரெண்டு ஏழு கூடியவனாக வர்றதுனால மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும் என்றது. அதுவும் தொழில் ஸ்தானத்திலையும் அவர் வந்து விசேஷமாக இருந்து மறுபடியும் அவர் பாகிஸ்தானத்துக்கு வர்றதுனால எதிர்பாராத தன யோகம் என்பதை, இழந்த சொத்துக்களை மீண்டும் எடுக்கக்கூடிய நிலை, வீடு வாசம் வாகனம் வண்டிகள் இழந்திருந்தால் கூட இழந்த பூர்வீக சொத்துக்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது இந்த நேரத்தில் நீங்கள் பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சித்திரை நட்சத்திரத்தினோட சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு வர்றதுனால இது பிள்ளைகள் எதிர்காலத்தும் சிறப்பாக அமைந்துவிடும். நாகதோஷங்களை முற்றிலும் விலகும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வீட்டில் ராகு இருக்கிறதுனால பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அளவுக்கு தூரதேச பிரயாணங்களை பண்ணி நல்ல இந்த கிரக சஞ்சாரம் என்பது பிள்ளைகளுக்கு வந்து உத்தியோக விஷயத்தில் ஆகட்டும், எதிர்பாராத அவங்களுடைய தொழில் ஆகட்டும் மிகப்பெரிய யோகம் தருது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதுபோலவே புனர்பூசத்தை அதாவது விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. காரணம் குரு பகவான். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடியவர், மூணாறு கூடிய பாவிக்கூடிய திகழக்கூடியவர், எதிர்பாராத பல முன்னேற்றங்களோட ஏற்றங்களோட முயற்சிகள் வெற்றி மேலே வெற்றி வாகை சூடி மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தந்து உங்களுடைய கடன்களை யாவும் விலக்கி ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நிலையில் உட்கார வைக்கவன்றதில் மாற்று கருத்தில். ஆக எதிர்வரும் ரெண்டரை ஆண்டு காலம் துலாம் ராசி நம்மளுக்கு தராசு போலே தனயோகங்கள் அள்ளித்தரும். எடுக்கும் முயற்சிகளை வெற்றி என்பது உறுதி. உங்களுடைய வாக்கு என்பது செல்வாக்காக மாறிவிடும். உங்களுடைய முயற்சி என்பது முன்னேற்றமாக ஜொலிக்கும். உங்களுடைய சுகஸ்தானம் மேலோங்கும். பிள்ளைகள் ஸ்தானம் வலுவடைந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். கடன்லேருந்து நிவிருத்து தரும். குடும்பத்தில் அமைதின்றது சூழ்நிலை என்பது உருவாக்கும். மறைந்த நிலை நின்ற யோகங்கள் எழுப்பப்படும். பாக்கியங்களை பல வழிகளில் தேடி வரும். தொழிலில் எதிர்பாராத தனயோகங்கள் என்பது கிடைக்கும். கடல் தாண்டி போயக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். தொழிலில் ஒரு மிகப்பெரிய பதவி பட்டங்கள் தேடி வருது என்பது இந்த காலகட்டத்தில் உறுதியான உண்மையாகிறது. செய்யும் தொழில் என்னதான் பார்த்தாலும் லாபங்கள் இல்லைன்னு நீங்கள் போ வேதனைப்பட்டு கொண்ட தருணங்களை மாறி எதிர்பாராத தனலாபங்கள் அள்ளித்தரும் என்றது மாற்றுக்கிறது. என்னதான் சம்பாதிச்சாலும் செலவாகக்கூடாது ஜாஸ்தி. ஆனால் செலவு பத்து வரவு பத்தாக இருந்தால் செலவு இருபதாக இருக்குதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு செலவு கட்டுக்குள்ளே வரும். ஆக மொத்தத்தில் இந்த சனி சஞ்சாரம் என்பது ரெண்டாயிரத்தி இந்த ரெண்டரை ஆண்டு காலம் துலாம் ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலை, உயர்ந்த வாழ்க்கை, சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து விசேஷமாக தரும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆக பலனை பெற்றுக்கொண்டு எந்த தசாபுக்திகள் நடந்தாலும் கூட உங்களுக்கு இந்த கோச்சார ரீதியாக வருகின்ற சனி பகவான யோகம் என்பது நிச்சயமாக யோகத்தை தான் அள்ளித்தருவான். மிகப்பெரிய நன்மை என்பது உறுதியாகிறது. சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகீ பவ.